Hello friends, welcome back to Thottamum Thoppum. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று இந்த வருடத்தில் நீங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு ஆண்டவனை உங்களோட சேர்த்து நானும் வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையிலேயே தோப்புக்கு வந்தாச்சுங்க. இந்த 5-6 நாளாக சின்ன தோப்புக்கு வரவே இல்லைங்க. மாடு வந்திருந்தது. சரி மாட்டை பார்த்துக்கிட்டே தண்ணியும் கட்டிடலாம் அப்படிங்கிறக்காக நானும் தோப்புக்குள்ளே வந்துட்டேங்க. இந்த மரத்துக்கு தண்ணி விட்டு 5-6 நாள் ஆயிடுச்சுங்க. மேக்க தோட்டத்தில் வேலை, அதனால இந்த தோப்புக்கு வரலைங்க. 5-6 நாள் தண்ணி கட்டலாமா இந்த கண்ணுங்களுக்கு விடலாமா அப்படின்னா இப்படி தாங்க வேலை இருந்தால் விட்டுருவோங்க. பெருசாக பார்த்தா மரங்கள் வாடுறதில்ல, ஜல்லிக்காடு அப்படிங்கிறதுனால. வேலை இல்லாமல் இருந்தால் ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா கண்டிப்பாக வந்து நாங்கள் தண்ணி கட்டிடுவோங்க. இப்படி வேலையெல்லாம் இருந்ததுன்னா அதிகபட்சம் 6 நாள் வரைக்குமே தண்ணி இல்லாமல் இருக்குங்க. கண்ணு வாடல பாருங்கள். இப்போ காலையில் 8 மணி, இன்னும் வெயில் வந்தால் கீது ஏதாச்சும் லைட்டாக வாடின மாதிரி தெரியுமா என்னமோ. இப்போவெல்லாம் கண்ணு வந்து நல்லாவே இருக்குங்க. தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. கேட்டுவால் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து அகத்தி மரங்க, ரெட் கலர் பூ. இப்போ சீசன் இல்லை, பூ அதிகம் இல்லை. அப்படியே இருந்தாலும் மேக்க தோட்டத்துக்குள்ள ஒரு 2 மரம் இருக்குங்க. இங்கே 2-3 மரம் இருக்குது. நம்மளுக்கு பூ வேணும் அப்படின்னா ஒரு மரத்துக்கு 10 பூ இருந்தாங்க கூட பொறிச்சுக்கிறதுங்க. இப்போ பாருங்களேன், தண்ணி எவ்வளோ விடுறோமோ அந்த அளவுக்கு பூ இருக்குங்க மரத்தில். இந்த 5-6 நாளாக தண்ணி கட்டல அப்படின்காட்டி செடி ஒரு மாதிரிக்கு வாடி போய் இருக்கு. ரெட் கலர் பூங்க இது. இந்த செடி கீரை வந்து ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்குங்க. லைட்டாக முத்துன கீரையாக பிடுங்கி வணக்கணும், இளங்கீரையாக வணக்கிடக்கூடாது. இளங்கீரையாக வணக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றால போயிருங்க. முத்துன கீரை வணக்கணும் அப்படின்னா கசக்கும். கொஞ்சம் தேங்காய் பூ அதிகமாக போட்டு கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டால் ஓரளவுக்கு கசப்பு தன்மையை எடுத்துரும். இந்த பூ பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. லேடிஸ்க்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த பூவை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தால் மேக்ஸிமம் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்னங்கன் குழிக்குள்ள ஃபுல்லும் அத்தை வந்து கத்திரி செடி ஊனி விட்டுருப்பாங்கங்க. பாருங்களேன், வெள்ளை கத்திரிக்காய் நிறையா முத்தி இருக்குங்க. போகும்போது பிடிங்கிக்கலாம். பாருங்களேன், அகத்தி செடி. அகத்தி செடி இந்த நேரே 4 செடி இருக்குங்க. இந்த தென்னங்கன் குழிக்குள்ள போட்டு விட்டுக்கிறதுங்க. வீட்டுக்கு தேவையான செடி கொடிகளை எல்லாம் நெட்டு விட்டுக்கிட்டோம் அப்படின்னா தென்னங்கன் பாயும் போது அதுவும் தண்ணி பாஞ்சுக்குங்க.
அடுத்து என்ன இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா இந்த தென்னங்கன் குழிக்குள்ளையும் கத்திரி செடி தான் நட்டுருக்காங்க. இது பாருங்களேன், அது குண்டு கத்திரிக்காய், இது நீல கத்திரிக்காய். கொஞ்சம் நீல வாக்கில் இருக்கும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்ங்க. பச்சை மிளகா, நீல மிளகா, சம்பா மிளகாயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மிளகா. இந்த மிளகாய் வந்துங்க மயில் வந்து காட்டில் இருக்கிறதுனால நாங்கள் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் செடியும் கொத்தி தின்றும், காயும் தொட்டி தின்றுங்க. இது சக்கரவள்ளி கிழங்கு, தண்ணி விடாமல் இருக்குது, தண்ணி விட்டுக்கலாம் போகும்போது. இன்னும் கிழங்கு உழுகலைங்க. ஒரு நாள் மாடு அத்துக்கிட்டு வந்து ஃபுல்லும் மேய்ஞ்சிருச்சு, அதனால செடி இப்படி இருக்குது. ஒரு மாதிரிக்கு போச்சுங்க செடி. கோழி பாய்ஸ் வந்து உள்ளே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி ஓடுறதுனால தண்ணி குடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. கத்திரி விதையெல்லாம் வந்து நாம் விலைக்கு வாங்கி விடணுன்ட்டே இல்லைங்க. நாம் இதில் இது குண்டு மிளகா, இதில் செடியில் பழுக்கிற மிளகாயை எடுத்து நாம் தொளிச்சு விட்டோம் அப்படின்னாலே வந்து முளைச்சிக்குங்க. கத்திரிக்காயெல்லாம் இப்படி செடியில் பழுக்கிற காயை எடுத்து விதை விட்டோம்னாலும் அது முளைச்சிக்குங்க. அப்படித்தான் வந்து நாங்கள் வீட்டுக்கு தேவையான கத்திரி செடி, மிளகா செடியெல்லாம் விட்டுக்குவோம். வாங்கிட்டு வந்தாலும் எதுவும் நடவே மாட்டோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தென்னங்கன் குழிக்குள்ள எல்லாம் பாருங்களேன், குச்சி வள்ளி கிழங்கு நட்டு விட்டுருக்காங்க. ஃபுல்லுமே இது குச்சி வள்ளி கிழங்கு செடிங்க. ஒவ்வொரு தென்னங்கன்னுக்குள்ளேயும் நட்டு விட்டுருப்பாங்க. அப்பப்போ தோண்டிக்குவாங்க வீட்டுக்கு. பாருங்களேன். இது என்ன அப்படின்னீங்கன்னா சிறுகீரை செடிங்க. இந்த தென்னங்கன் குழிக்குள்ள எல்லா குழிக்குள்ளையுமே பார்த்தீங்கன்னா சிறுகீரை அதிகமாக இருக்குங்க. இந்த வயலில் மட்டும்தான். நான் அப்படியே விட்டுறதுங்க. மாடுக அப்பப்போ மேய்ஞ்சிரும். மாடுக மேயாத டைம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடிங்க நல்லாவே இருக்குங்க. இப்படி வளர்ந்த செடிகளில் விதை இருக்கும், அதுவாக உளுந்து அதுவாக முளைக்க ஆரம்பிச்சிருங்க. சின்ன சின்ன கீரை செடிகள் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். வீட்டு யூஸ்க்கு வந்து நான் பிடுங்கிக்குவேன். பாருங்களேன், இந்த ஒரு வயலில் மட்டும் ஒரு 50 தென்னங்கன்று இருக்குங்க. ஒரு 30 தென்னங்கன்று குழிக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறுகீரை செடி நிறையா இருக்கும். வீட்டு யூஸ்க்கு அப்பப்போ வாரத்தில் 2 நாளைக்கு நம்ம பிடிங்கிக்கலாங்க. அந்த அளவுக்கு வளர்ந்துருது. தண்ணியும் கரெக்டாக விட்டோம் அப்படின்னா. பாருங்களேன், இதுக்கெல்லாம் நாம் எந்த மரம் உரமோ அல்லது மருந்தோ எதுவும் தெளிக்கிறது இல்லை. அதனால வந்து ஃப்ரெஷ்ஷான கீரைங்க, அப்பப்போ வீட்டுக்கு பிடிங்கிக்கலாம். ஆளுங்க அன்னைக்கு தர்பூசணி பழம் சாப்பிட்டுட்டு விதை போட்டாங்க. அந்த விதையிலிருந்து எவ்வளோ அழகாக ஒரு தர்பூசணி செடி வந்திருக்கு பாருங்களேன்.
ரவுண்டு கட்டி இதுக்கு தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இது காய்க்கும்னு நினைக்கிறேங்க. இது என்ன செடின்னு தெரியுமாங்க? இது வந்து ஆன நெறிஞ்சு செடி அப்படின்னு சொல்லுவாங்க. பூ பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் கலரில் நீல நீல காம்போடு இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இந்த பூ. காய் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம நெருஞ்சி காயை விட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. பாருங்களேன், செடியோட அடிப்பகுதியில் பெரிய முத்து முத்தாக இருக்கும் இந்த காய். பாருங்களேன், ஒரு செடி இருந்துச்சு அப்படின்னாலே ஒரு வயலுக்கு விதைங்க. ஆனால் இதில் என்ன ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிறுநீர்கள் வந்து உற்பத்தி ஆகிறவங்க ரெகுலராக அந்த தலையை வந்து நாம் அலாசிட்டு தண்ணியில் போட்டு வச்சோம்னா ஒரு 5 நிமிஷம் போதுங்க அதிகபட்சம். தண்ணி வந்து விளக்கெண்ணெய் மாதிரிக்கு மாறிடும். அந்த தண்ணியை குடிச்சிட்டு வந்துட்டா சிறுநீர்கள் வந்து உற்பத்தி ஆகாதாமாங்க. சின்ன கல் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த செடி தண்ணியை குடிச்சிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா சின்ன கல்லை வெளியேற்றிருங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் வெளியே வராது, ரொம்ப சிறுசாக இருக்கிற கல்லெல்லாம் வெளியே வந்துருங்க. இது ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகைங்க. இது பேர் ஆன நெருஞ்சி செடி. இந்த வகையிலேயே வந்து சின்ன நெருஞ்சி இருக்கு பாருங்க, இது சின்ன நெருஞ்சி. இதையும் வந்து நைட்டே தண்ணியில போட்டு காலையில வந்து குடிப்பாங்க. காலையில தண்ணி வந்து விளக்கெண்ணெய் மாதிரிக்கு மாறிடும். இதிலும் வந்து சிறுநீர்களுக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. இதை விட இதுதாங்க எஃபெக்டிவ் அதிகம். இது கிடைக்காதவங்க நீங்க இதையும் குடிக்கலாம். ரெண்டுமே பூ ஒரே மாதிரி இருக்கு பாத்தீங்களா? இந்த எல்லோ கலர் பூ இருக்கிற வகைகள் மூலிகை வகைகளே வந்து பயங்கர மெடிக்கல் இதாமாங்க. வாழை மரங்க காஞ்சிருச்சு, குள தள்ளுனதுக்கப்புறம் காஞ்சிருச்சு. மொந்த வாழைக்காய் ஆளுகளுக்கு அன்னைக்கு பச்சி போடுறதுக்கு ஒரு சீ பறுத்துட்டு போயிட்டாங்க. பாருங்களேன், இங்கே பீக்கிஞ்செடி இருக்கு. ஆனால் நம்ம பிளாக் பாய் உள்ள வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கான். டேய் போ அந்த பக்கம். ஹெய், புல்லுமே பூரா பாருங்களேன் முதிச்சு. ஆடு மாடு பத்தா குறைச்சலுக்கு மயிலுங்க. மயில் ஒரு பிஞ்சு இல்லாமல் பூரா கொத்திட்டு போயிருது. பெரண்டை பழம் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்களேன், பெரண்டைக்காய் பெரண்டை. நான் இந்த கொழுந்தா பொறிச்சு ரெகுலராக சட்னி அரைப்பேங்க. காய் பாருங்களேன் எத்தனை கொத்து கொத்தா பிடிச்சிருக்கு அப்படின்னு. பப்பாளிங்க. இது ஜல்லிக்காடு அப்படிங்கிறதுனால நம்ம தண்ணி கம்மியாக விடுறதுனாலயா என்னன்னு தெரியலைங்க. இந்த பப்பாளி பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோட்டத்து பழத்தை விட இந்த பழம் தாங்க டேஸ்ட் அதிகம்.
2-3 பழம் முகம் பழுத்து இருக்குங்க. போகும்போது பொறிச்சிட்டு போகலாம். இது லைட்டாக ஓரளவுக்கு பழுத்துது அப்படின்னா அணில் மயில் எல்லாம் சாப்பிட்ருமுங்க. ஏதாச்சும் ரொம்ப ரேராக நம்ம வாரத்துக்கு ஒரு பழம் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வாய்க்கால் ஃபுல்லுமே வாழைங்க. தோட்டத்தளவுக்கு வந்து இது சீப்பு வைக்கிறது இல்லைங்க. மரமும் வந்து அந்த அளவுக்கு இல்லைங்க. இது ஏதோ இருக்கட்டும் அப்படின்னு நாங்கள் வச்சோம். ஆனாலும் வந்து இதில் இன்னும் தாரெல்லாம் வெட்டவே இல்லைங்க. அந்த மொந்த வாழை தான் வந்திருக்கு. இந்த மரமெல்லாம் நல்லா இருக்குது. நீ எப்படி சீப்பு எப்படி போடுன்னு தெரியலைங்க, பார்க்கலாம். நாமளாக விதை போட்டு முளைச்ச மிளகா செடியை நாற்று எடுத்துங்க. பாரு, இந்த ஒரு 2-3 தென்னங்குழியில் ஊனி விட்டுருக்காங்க. மயில் எப்படி கொத்தி கொத்தி கீழேயே போகுது பாருங்க, வளரவே இல்லை. இதாவது பரவாயில்லைங்க, கத்திரி நாத்தையெல்லாம் கொத்தி இருக்கு. கத்திரி செடி ஃபுல்லு பாருங்களேன். இது கத்திரி செடி, இதுவும் கத்திரி செடி தான். குழியெல்லாம் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுறாதீங்க. மாடு மேயுது. அப்புறம் வந்து இந்த மயிலுகள்லாம் வந்து கொத்தாமல் இருக்கணும் அப்படின்னா இப்படி செடி இருந்தால் தாங்க தேடி கொத்தாது. இது கத்திரி செடி பாருங்க, இதுவும் கத்திரி செடி. இந்த கத்திரி செடியை கட் பண்ணியிருக்கு பாருங்க. இதுவும் கத்திரி செடி. இதெல்லாம் நீ காய் பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த எண்டு கேப்பு வந்து லைட்டாக பிஞ்சிருக்குங்க. எப்படி தண்ணி வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு பாருங்களேன். எண்டு கேப் அங்கே போட்டேங்க, மாற்றி விட்டுறலாம். இதுகள்லையும் நெட்டு விட்டேன். செடியவே காணோங்க, ஒரு செடி கூட காணோம். இது வந்து பீக்கஞ்செடிங்க. இது வீட். இந்த செடிக்கு தெரியல போல, மயிலுக்கு பூ வச்சிருச்சுங்க. இது மிளகா செடி, இது கத்திரி செடி. அது வந்து கரிஞ்சிக்குட்டி கீரைங்க. நாங்கள் கரிஞ்சிக்குட்டி கீரைன்னு தான் சொல்லுவோம், நீங்கள் மணத்தக்காளி கீரைன்னு சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். இது என்ன அப்படின்னா காட்டில் இருக்கிற சாலைங்க. சாலைக்குள்ளே பில்லடுக்கி இருக்கோம் பாருங்களேன். இது பெரிய கட்டு, நாம் ஆள் இழுத்தா இழுக்கிற அளவுக்கு இருக்குங்க. இது என்ன பிரச்சனை அப்படின்னா பெரிய கட்டு வந்து கரெக்டாக நிற்காதுங்க. பாருங்களேன் எப்படி நிற்கிது அப்படின்னு. அந்த ஆர்டராகவே நிற்காது. இந்த பக்கம் தகரம் இருக்கிறங்காட்டி பிடிச்சிக்குச்சுங்க, அந்த பக்கம் தகரம் இருக்கிறமங்காட்டி பிடிச்சிக்குச்சு. இல்லைன்னா கீழே விழுந்துரும் பாருங்களேன். மழை வந்தால் நனையாமல் இருக்கட்டே அப்படிங்கிறக்காக இந்த சாலைக்குள்ளே அடுக்கி இருக்குதுங்க. இந்த பாருங்க, இந்த ஓட்டைக்குள்ளே தண்ணி இறங்கிருச்சு அப்படின்னா பில்லு கெட்டு போயிருங்க. நாம் சாலை மேலே ஓட்டை இருக்கிறதுனால மழை வந்தால் கண்டிப்பாக படுதா போட்டு விடணுங்க.
காட்டுக்கு மாடுக்கு வந்தால் திங்கிறதுக்கு தீனி வேணும் அப்படிங்கிறக்காக இங்கே அடுக்கியிருக்குங்க ஒரு 50 கத்தைக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடி முருங்கைங்க. அந்த பக்கம் இருக்கிறது பூரா கட்டை முருங்கை. செடி முருங்கையவே இந்த வருஷம் கட் பண்ணி விட்டுருக்காங்க. வாய்க்கால் பாருங்களேன், பக்கம் பக்கம் ஒட்டியிருக்காங்க. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இந்த முருங்கை சூப்பு வந்து ரெகுலராக காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டோம்னா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. அதை விட இந்த பூவை வந்து வணக்கி சாப்பிட்டோம்னாலும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டு. கொஞ்சம் கசக்குங்க, கசக்காமல் இருக்கிறதுக்கு லாஸ்ட்டில் ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா கசக்காது. செடி முருங்கைங்க. இது நம்ம தோட்டம் இல்லை, பக்கத்து தோட்டம். பக்கம் பக்கமாக வாய்க்கால் ஓட்டி நட்டுருக்காங்க. பாருங்களேன், இந்த கொழுந்து வந்து மேலே வர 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 கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்காங்கங்க. இல்லைன்னா செடி வந்து வளர்த்தியாக போயிடும், காற்றுக்கு ஒடிஞ்சிரும். காய் பொறிக்கிறதுக்கும் காய் கீழால் இருந்தால் தான் நம்மளுக்கு பொறிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக வந்து கொழுந்து உடச்சி விட்டுருக்காங்க. செடி நல்லா பூ எடுத்து காய் பிடிக்கிற வரைக்குமே கொழுந்து உடைக்கணுங்க. எல்லா செடியிலையும் கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஒரு கத்தி மாதிரி கையில் வச்சுக்கிறாங்க. நெகம் வளர்த்தியாக இருக்கிறவங்க அதுலேயே கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கத்தியில் கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்கங்க. இதுவும் ஒரு நல்ல வருமானம் வர தரக்கூடிய பயிர் தாங்க. ஆள் சௌரியம் இருக்கிறையே கண்டிப்பாக இதை நடலாம். தண்ணியும் கம்மியாக தாங்க வேணும் இதுக்கு. அதிகம் தண்ணி விடணுன்ட்டெல்லாம் இல்லை. வாரத்துக்கே ஒரு 10 நாளைக்கு ஒரு தண்ணி விட்டால் போதும். காய் பொறிக்கிற டைமுக்கு பார்த்து ஒரு தண்ணி விட்டால் காய் வந்து வெயிட் ஏறும் அப்படிம்பாங்க. தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்னா நாம் இந்த பயிருக்கு போகலாங்க. வாய்க்கால் கிட்ட கிட்ட ஓட்டிக்கணும். மரம் வந்து முட்டாத அளவுக்கு செடி பார்த்து நட்டுக்கணுங்க. பாருங்கள், இந்த கேப்புக்கு நட்டுருக்காங்க. மழை வந்து இந்த வருஷம் ரொம்ப கம்மிங்க. மாடுக ஆடுகளுக்கெல்லாம் தீவனம் வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு. ஏதோ தண்ணி இருக்கிறதுனால வந்து நம்ம கம்பும் சோளமும் போட்டு போட்டு மாற்றி மாற்றி எடுத்துக்கிறோம். காலையில் நேரமே மாடு இங்கே வந்துச்சு அப்படின்னா தோப்புக்கு தண்ணி எடுத்து விட்டுக்கிட்டே இந்த தென்னங்கன் குழிக்குள் இருக்கிற பச்சை தாங்க மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அதனால தான் நாம் வந்து தென்னங்கன் குழியுமே சுத்தம் பண்ணாமல் வச்சுருக்கோம். தென்னங்கன் குழி வந்து நம்ம மழை காலத்தில் சுத்தம் பண்ணால் போதுங்க. இந்த வெயில் காலத்தில் நம்ம சுத்தம் பண்ணாமல் விடுறது தான் நம்மளுக்கு நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற செடிகள் வந்து அந்த ஈரத்தன்மையை வந்து தக்க வச்சுக்குங்க. ரொம்ப காயாது அடிக்கிற வெயிலுக்கு. இல்லை அப்படின்னா இந்த ஜல்லிக்காட்டுக்கெல்லாம் இன்றைக்கி தண்ணி விட்டோம் அப்படின்னா நாளைக்கே குழி வந்து காஞ்சிருங்க. நாம் அந்த செடிகளை ஓரளவுக்கு வந்து நம்ம பிடுங்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா ஈரம் ஒரு 2 நாளைக்கெல்லாம் காயாமல் இருக்குங்க.
மாடு எல்லாமே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. கருப்பு எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்கன்னு பாருங்க. அந்த சக்கரவள்ளி கிழங்கு அங்கே இருக்குது, அது சாப்பிட்றதுக்கு தான் அவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க. நம்ம போய் பிடிச்சிட்டு வந்துடலாங்க. இது என்னன்னு தெரியுமாங்க உங்களுக்கு? இது பேர் தும்பச்செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தும்பச்செடி பூக்கு வந்து பட்டாம்பூச்சி நிறைய ஒட்டுங்க. அந்த செடியை பிடுங்கி நாம் வந்து பட்டாம்பூச்சி பிடிக்கிறது ஈஸி. அதை விட ஒரு நல்ல உபயோகமான செடி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாடு கன்று வச்சுருக்கிறவங்க வந்து இந்த செடியை பார்த்தா அப்படியே விட்டுருவாங்க. ஏதாவது வந்து ஒரு காக்கா குத்தியோ அல்லது ஏதாச்சும் மூக்கில் வந்து ஏதாச்சும் புழு வச்சிருச்சு, இல்லை ஒரு சின்ன புண்ணில் புழு வச்சிருச்சு அப்படின்னா இந்த செடியோட சாத்தை கசக்கி அந்த புண்ணு மேலே விட்டோம் அப்படின்னா புழு வந்து செத்து போயிருங்க. அடுத்து வந்து புழு வைக்காது. இது வந்து இது பேர் தும்பச்செடிங்க. பாருங்க, இந்த தென்னங்கன் குழிக்குள்ளேயே 2 செடி இருக்குது. இது என்ன அப்படின்னா இது கீழாநெல்லி செடிங்க. இது வந்து மஞ்சக்காமலை இருக்கிறவங்க காலையில் வெறும் வயிற்றுல ஆட்டுப்பாலில் இதோட வேரை அரைச்சி குடிப்பாங்க 48 நாளைக்கு. இது பேர் கீழாநெல்லி. இது பக்கத்தில் இருக்கிறது பெருநெல்லின்னு சொல்லுவாங்க. இதுதான் கீழாநெல்லி, இது பெருநெல்லி, இது தும்பை, இது நம்ம விசப்பூடுங்க. இதுகளை வேணால் பிடுங்கி விடலாங்க. எவ்வளோ நேரம் தண்ணி விடுவீங்க அப்படின்னு கேட்டீங்க. 10 நிமிஷம் இந்த குழிக்கு ஓடி இருக்குங்க. எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்க எல்லா குழியிலையுமே. இது பாஞ்சு ஒரு 5 நிமிஷம் ஆச்சுங்க. அந்த குழிக்கு மாற்றிட்டேன். தண்ணி இவ்வளோ வற்றி இருக்குது. எல்லா குழியிலையுமே ஒரு அரை குழி முக்கால் குழி இருக்குங்க. இது ஓரளவுக்கு மண்கண்டமான காடு தான், அதனால இவ்வளோ இருக்குது. இதுக்கு மேலே இருக்கிற குழிகள் எல்லாம் ஃபுல்லும் ஜல்லிக்காடுங்க, தண்ணி இழுத்துக்கிட்டே இருக்கும். ஓரளவுக்கு மண் இருக்கிற குழிகளில் இவ்வளோ தண்ணி இருக்குங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கேட்டுவால் மாற்றிட்டேன். வேறு லைனுக்கு செக் பண்ணி ஓடிட்டுருக்கு. அந்த லைனுமே இன்னொரு 5 நிமிஷத்தில் மாற்றலாம். இந்த வயல் தென்னங்கன்று எல்லாமே வந்து ஒரே மாதிரிக்கு அழகாக இருக்குங்க. இது ஓரளவுக்கு மண்ணும் ஜல்லியும் சேர்ந்த காடு. தண்ணியெல்லாம் பாருங்களேன், எல்லா குழியிலையுமே இன்னும் அரை குழிக்கு மேலே இருக்குது. பாஞ்ச ஈரம் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்களேன் எவ்வளோ வத்தி இருக்குது அப்படின்னு. தண்ணி இங்கே இருக்குது, ஈரம் இவ்வளோ இருந்திருக்கு. பாஞ்சிட்டு இருக்க கேட்டுவாலுமே இப்போ கிட்டத்தட்ட பாஞ்சிருக்கணுங்க. பார்க்கலாம் எவ்வளோ பாஞ்சிருக்கு அப்படின்ட்டு அடுத்த இதுக்கு நாம் சேஞ்ச் பண்ணலாம். கரெக்டாக டைம் கணக்கு வச்சு மாற்றுவீங்களா அப்படின்னா டைம் கணக்கெல்லாம் இல்லைங்க. பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் பாயட்டும். இன்னும் எல்லா குழியிலையுமே அதே மாதிரி தண்ணி வரலைங்க. பாருங்க, நாமே ஒரு 5 நிமிஷம் விடலாங்க. கரெக்டாக டைம் கணக்கெல்லாம் பார்த்து மாற்ற மாட்டேங்க, விடுவேன். அதிகபட்சமும் ஓடிரும். ரொம்ப கம்மியாக விட மாட்டேன். கொஞ்சம் நேரம் அதிகமாக கூட விட்டுருவேன், ரொம்ப கம்மியாக விட மாட்டேன். 10 நிமிஷம் கம்மியான நேரங்க. அதுக்கு மேலே வந்து மாடு எங்காச்சும் போயிடுச்சு அப்படின்னா பிடிச்சிட்டு வரக்கு போனோம் அப்படின்னா அதில் ஒரு 10 நிமிஷம் போயிடும். அந்த கேட்டுவாளுக்கு 20 நிமிஷம் ஓடி இருக்கும். அப்புறம் வந்து மாற்றுறது தாங்க. பர்ஃபெக்டாக எந்த வேலையும் செய்யறது இல்லைங்க. அப்படி செய்யவும் முடியாது. தோட்டத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம தென்னங்கன் கேட்டுவாள் வச்சுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவோம். ஒன்றா மறந்துடுவோம், இல்லைன்னா அங்கே இருக்கிற வேலையில் இந்த வேலையை விட்டுருவோம், அப்புறம் வந்து மாற்றுவோம். அப்படித்தான் ஆகுங்க. நான் இதுக்கு கொஞ்சம் நேரம் ஓடட்டுங்க, அப்புறம் வேறு லைனுக்கு மாற்றலாம். இன்றைக்கி சித்திரக்கனிங்க. இன்னும் நாங்கள் எந்த கோயிலுக்கும் போகலை. தோட்டத்தில் 5-6 நாள் வேலை அப்படிங்கிறதுனால வீடெல்லாம் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேங்க. உன்னை போய் வீடு க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் தாங்க எங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு போகணும். ஈவினிங் டைம் போய்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். சரி ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வேற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை பார்க்குறேங்க. பாய். கிளம்பலாமாங்க வீட்டுக்கு? பாய்.